ஹை ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம sanga maruthuvam சேனலில் மூலிகைகள் மருந்துகள்லாம் பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற மருந்து lavanga legiyum பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து தேரையர் யமக வெண்பால ஒரு பாட்டாவே சொல்லியிருக்காங்க. வாய்க்கும் லவங்காதி மாலே லேகிய மது முன் வாய்க்கும் லவங்காதி மாமறையோர் வாய்க்கும் மதுமேக மாங்குக்கி வன்னி லவனாதி மதுமேக மாங்குக்கி மால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த லவங்காதி லேகியத்துல மெயினா என்ன செய்யுதுன்னா லவங்கம் தான். இந்த லவங்கத்தை நல்லா வறுத்து எடுக்கணும். அது பொரிஞ்ச உடனே அதை எடுத்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கிட்டு அது கூட சர்க்கரை, தேன், நெய் இதெல்லாம் லேகியத்துல சேர்க்கறது. இது எல்லாமே சேர்ந்து, அதாவது நம்ம எவ்வளோ அளவுக்கு லவங்கம் எடுக்கிறோமோ அதில் பாதி அளவுக்கு வந்து இதெல்லாமே சேர்க்கணும். சேர்ந்து எடுத்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் வந்து இந்த லவங்காதி லேகியம். அதுக்கப்புறமா வந்து இதை கொஞ்சம் இது எல்லாத்தையும் சேர்ந்து அடுப்பில் வச்சு நல்லா கிண்டி லேகிய பதத்தில் நம்ம எடுத்துக்கிறது தான் வந்து லவங்காதி லேகியம். இது எவ்வளோ சாப்பிடணும்னா ஒரு கழற்சிக்காய் அளவு. கழற்சிக்காய் அளவு அப்படின்னும் போது என்னன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு வந்து நம்ம சாப்பிடலாம் இதை. அது எதுக்கு அப்படின்னா மதுமேகம், அதாவது சுகருக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. சுகர்காரங்க லேகியமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா அது சுகர்காரங்க சாப்பிடக்கூட ஒரே லேகியம் வந்து என்ன அப்படின்னா இந்த lavanga legiyum மட்டும்தான். மீதி எல்லாத்துலேயுமே சர்க்கரை, நெய் அதெல்லாம் சேர்த்து தான் சர்க்கரை செய்யறதுனால சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இது வந்து இந்த சுகருக்குன்னே சிறப்பான லேகியம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த lavanga legiyum தான் வந்து சுகருக்காகவே சிறப்பாக சொல்லப்பட்ட லேகியம். இது வந்து தேரையர் யமக வெண்பா அந்த நூல்லே வந்து சொல்லியிருக்காங்க. மெயினாக வந்து சுகர் தான் இதில் போகுமே, அதனால வந்து அவங்க இந்த லேகியத்தை சாப்பிடலாம். அது இல்லாமல் வேற எந்தெந்த டிசீஸ்லாம் சரியாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகர்னா டயபெட்டிஸ்ன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த டயபெட்டிஸ்க்கு தான் வந்து இதை சாப்பிடலாம். அது இல்லாமல் வேற என்னன்னா அல்சருக்கு, அப்புறம் அசைட்டிஸ், அதாவது பெருவயிறு அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பெருசாக அந்த வயிறு வந்து ரொம்ப உப்பிக்கிட்டே இருக்கும், உள்ளே வந்து நீர் இருக்கும், சரியா நீர் போகலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு அப்புறம் இந்த மாதிரி டிசென்ட்ரி அதிகமாக ஆகுது அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல, ரத்த பேதி அந்த மாதிரி சொல்கிறதுக்குள்ளும் சாப்பிட்லாம். அது மாதிரி அல்சர்னா என்னதுன்னா அந்த குடல் புண்ணுன்னு சொல்லுவோம்ல, அதுக்கும் வந்து சாப்பிடலாம். இது எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். அது இல்லாமல் இன்னொன்று என்ன அப்படின்னா ரத்தத்தை வந்து இது நல்லா உற்பத்தி செஞ்சு நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப வலுவை தருது. இது சாப்பிட்றப்ப என்ன பத்தியம் இருக்கணும் அப்படின்னா வந்து உப்பு புளிப்பு வந்து சேர்க்கவே கூடாது. இல்லாட்டினா கம்மி அளவு சாப்பிடணும். அதாவது புளிப்புனா அந்த டைம்ல வந்து நம்ம புளி சாதம் அதிகமாக அந்த தக்காளி சட்னி அந்த மாதிரி புளிப்பு ஐட்டம் வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது. நம்ம சாதாரணமாக சாம்பார் அதில் வந்து புளிப்பு அந்த மாதிரி சேர்த்துக்கிறது சேர்த்துக்கலாம். ரொம்ப புளிப்பு வந்து இந்த மருந்து சாப்பிட்ற டைம் சேர்த்துக்கக்கூடாது. அதேமாதிரி உப்பும் வந்து அதிகமாக சேர்த்துக்கக்கூடாது, கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துக்கணும். இந்த லவங்காதி லேகியம், lavanga legiyum இது வந்து வெளியில் கிடைக்காது, நம்மளே தான் ப்ரிப்பேர் பண்ணணும். லவங்க பவுடர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, லவங்க பொடி அப்படின்னு இருக்குது. நீங்கள் அதை வாங்கி அது கூட வந்து இந்த தேனும், இப்போ எத்தனை கிராம் வாங்குறீங்கன்னா, இப்போ 100 கிராம்ஸ் வாங்குறீங்கன்னா அதில் வந்து 50 கிராம் அளவுக்கு நெய், தேன், பால் எல்லாமே சேர்ந்து 50 கிராம் அளவுக்கு வந்து கலந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். லவங்க பவுடராக தான் வந்து வெளியில் கிடைக்கும். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்கறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.